சங்கீதம் 44, சங்கீதம் 44 15 இருந்து 21, அடுத்தது 26. பாருங்க, 44 15வது வசனம் முதல் 21வது வசனம் வரையும், அதற்கு பிற்பாடு 26வது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். நிந்தித்து தூசிக்கிறவருடைய சத்தத்து நிமித்தமும் சத்துருவு நிமித்தமும் பழி வாங்கிறவ நிமித்தமும். இந்த 2024 இந்த 2024 நம்மை நிந்தித்து தூசித்தவர்களுடைய சத்தத்து நிமித்தமும் சத்துருவின் சத்தத்து நிமித்தமும் பழி வாங்குகிறவனுடைய சத்தத்து நிமித்தமும் என் லட்சை நித்தம் எனக்கு முன்பாக இருக்கிறது, என் முகத்தில் வெட்கம் என்னை மூடுகிறது. என் லட்சை நித்தம் எனக்கு முன்பாக இருக்கிறது, என் முகத்தில் வெட்கம் என்னை மூடுகிறது. இவையெல்லாம் எங்கள் மேல் வந்திருந்து, இவையெல்லாம் எங்கள் மேல் வந்திருந்து உம்மை நாங்கள் மறக்கவும் இல்லை, உம்முடைய உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணவில்லை. ஆண்டவரை பார்த்து சொல்லு, எவ்வளவோ நிந்தனைகளோ, எவ்வளவோ உபத்திரவங்களோ, எவ்வளவோ பாடுகள் வந்த பிறகு நாங்கள் உம்மை மறக்கவில்லை, நாங்கள் உம்மை மறக்கவில்லை, உம்முடைய உடன்படிக்கையை நாங்கள் மறக்கவில்லை, நாங்கள் நிந்திக்கவும் இல்லை. ஆண்டவரே, உம்மை விட்டு அகலாமல் இருக்கிற நாங்கள் ஆண்டவரே உம்மையே பற்றி பிடித்தோம் என்று விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டு. எவ்வளவோ நிந்தைகள், எவ்வளவு உபத்திரவங்கள், எவ்வளவோ பிசாசின் கட்டுகள், எவ்வளவோ வேதனைகள், எவ்வளவோ துக்கங்கள் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகாது உன்னையும் என்னையும் கர்த்தராகிய தேவன் 2025 அளவிட முடியாத ஆசீர்வாதத்தை உனக்கு தரப்போகிறார். உன்னுடைய வீட்டிலே துக்கம் இனி வருவதில்லை, துக்கம் இனி வருவதில்லை, நிந்தைகள் வருவதில்லை. ஆண்டவராகிய தேவன் உன்னை அளவிட முடியாமல் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு தருகிற தேவனை கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓஹோ, அப்போ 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 சொல்லு, இவைகளை எல்லாம் எங்கள் மேல் வந்திருந்து உன்னை நாங்கள் மறக்கவும் இல்லை, உம்முடைய உடன்படிக்கைக்கு நாங்கள் துரோகம் பண்ணவும் இல்லை. நீர் எங்களை வலு சர்ப்பங்கள் உள்ள இடத்திலே நெருக்கி நெருக்கி மரண இருளினாலே எங்களை மூடியிருந்து மூடியிருந்து நீர் எங்களை வலு சர்ப்பங்களுக்குள்ள இடத்திலே நெருக்கி மரண இருளிலே எங்களை மூடியிருந்து எங்கள் இருதயம் பின்வாங்கவும் இல்லை, எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை. ஓ ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள் நிமித்தம், எங்களுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் இருள் சூழ்ந்த இடத்திலே எங்களை அமர்த்தி வைத்து விட்டு இந்த உபத்திரம் வந்திருந்து நாங்கள் உம்மை விட்டு விலகலப்பா, உம்மை விட்டு விலகலப்பா, உம்மை விட்டு விலகலப்பா, உம்மை விட்டு விலகலே. வாய் திறந்து சொல்லு, வாய் திறந்து சொல்லு, வாய் திறந்து சொல்லு. ஓஹோ, அப்போ அப்போ நீர் எங்களை வலு சர்ப்பங்களுள்ள இடத்திலே நெருக்கி மரண இருளிலே எங்களை மூடியிருந்து எங்கள் இருதயம் பின் வாங்கவும் இல்லை, எங்கள் காலடி உம்முடைய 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 பாதையை விட்டு விலகவும் இல்லை என்று ஆண்டவரோடு கரங்களை தட்டி சொல்லு. ஓ ராபா ரிகா லாபோ அப்போ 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 அப்போ. பெற்றுக்கொள் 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 பெற்றுக்கொள். ஓ, நாங்கள் எங்கள் தேவனுடைய நாமத்தை மறந்து அந்நிய தேவனை நோக்கி கையெடுத்திருந்தோமானால், நாங்கள் எங்கள் தேவனுடைய நாமத்தை மறந்து அந்நிய தேவனை நோக்கி கையெடுத்திருந்தோமானால், தேவன் அதை ஆராய்ந்து விசாரித்தியா இருப்பாரோ? ஆராய்ந்து விசாரியாது இருப்பீரோ? இருதயத்தின் அந்தரங்கங்களை அவர் அறிந்திருக்கிறார். எவ்வளவு உபத்திரவங்களை, எவ்வளவு பாவங்களை நம்மை சூழ்ந்து கொண்டு, இருளில் சூழ்ந்து கொண்டு நாங்கள் அந்நிய தெய்வங்களை கையெடுத்து வணங்கவும் இல்லை, உம்முடைய பாதையை விட்டு நாங்கள் விலகவும் இல்லை என்று ஆண்டவரை பார்த்து சொல்லு, ஆண்டவரை பார்த்து சொல்லு, ஆண்டவரை பார்த்து சொல்லு. அப்படியே ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேரே உசத்தி ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? ஆண்டவரே, எங்களுடைய சத்துருக்கள் எங்களை நிந்தித்து எங்களை பழிவாங்குறவன் நிமித்தம் நாங்கள் நிந்திக்கப்பட்டு, எங்களுடைய பிசாசான சத்துரு நிமித்தம் நாங்கள் நிந்திக்கப்பட்டு, பொல்லாத மனுஷர்களினால் தூசிக்கப்பட்டு இருந்தும் என் லட்சை நித்தம் எனக்கு முன்பாக இருக்கிறது, என் சமூகத்தின் வெட்கம் என்னை மூடின பிறகும் இவைகளெல்லாம் எங்கள் மேல் வந்திருத்தோ உம்மை நாங்கள் மறக்கவில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மறக்கவில்லை ஆண்டவரே. எவ்வளவு உபத்திரவங்களும் பிசாசின் போராட்டங்களும் பாவத்தினால் அக்கிரமத்தினால் அமிழ்ந்து போகிற சூழ்நிலை இருந்தோ ஆண்டவரே, நாங்கள் உம்மை மறக்கவில்லை. வாய் திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே, எங்கள் தெய்வமே, நாங்கள் உங்கள் மறக்கவில்லை, நாங்கள் உங்கள் மறக்கவில்லை. உம்முடைய உடன்படிக்கைக்கு நாங்கள் விரோதமாக நடக்கவும் இல்லை. எங்களை ஒரு விசை ஒரு விசை இரக்கம் தாங்கப்பா, இரக்கம் தாங்கப்பா. வாய் திறந்து கேளு, வாய் திறந்து கேளு, வாய் திறந்து கேளு. எங்களுக்கு இரக்கத்தை தாங்கப்பா, எங்களுக்கு இரக்கத்தை தாங்கப்பா, எங்களுக்கு இரக்கத்தை தாங்கப்பா, எங்களுக்கு இரக்கத்தை தாங்கப்பா.
எங்களுடைய பாவங்களின் நிமித்தம் நீர் எங்களை வலு சர்ப்பங்கள் உள்ள இடத்திலே நொறுக்கி போட்டோம். மரண இருளிலே எங்களை மூடியிருக்க செய்தோம். எங்கள் இருதயம் பின்வாங்கவும் இல்லை, எங்களுடைய இருதயம் பின்வாங்கவும் இல்லை, எங்களுடைய காலடிகள் உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை என்று ஆண்டவரை பார்த்து உரத்த சத்தமா நெஞ்ச நிமிர்த்திட்டு சொல்லு, ஆண்டவரே, ஆண்டவரே, எவ்வளவு உபத்திரவம் வந்தோ, எவ்வளவு பாடுகள் வந்தோ, உம்முடைய பாதையை விட்டு நாங்கள் விலகல ஆண்டவரே. உம்மை ஆராதித்தோம், உம்மையே தான் துதித்தோம், வேறு வேறு பிசாசுகளை அல்ல, ஜீவனுள்ள தெய்வம் உம்மையே ஆராதித்தோம் ஐயா. வாய் திறந்து சொல்லலாமா? சொல்லு சொல்லு, வாய் திறந்து சொல்லு, வாய் திறந்து சொல்லு, வாய் திறந்து சொல்லு. நாங்கள் எங்கள் தேவனுடைய நாமத்தை மறந்து அந்நிய நாமத்தை நாங்கள் துதிச்சிருந்தால், நாங்கள் வேண்டுதல் செய்திருந்தால், எங்கள் உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிற தேவன் ஆண்டவரே உமக்கு தெரியாமல் இருக்குமோ? இந்த 2024 தாண்டி நாங்கள் 25க்கு போகும்போது எங்கள் ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாத்து ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உச்சிதமான கோதுமை மணியை நான் உங்களை போஷிப்பேன் என்று சொன்ன தெய்வம் இன்று இந்த விண்ணப்பத்தை கேட்டு நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டு அப்பாவை மகிமைப்படுத்து, கரங்களை தட்டு அப்பாவை மகிமைப்படுத்து. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. சொல்லு, மார்போடு
ஆணைப்பாரே
மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவதுவே என் நேசர் தேற்றுவாரே. ஒரு தாய் தேற்றுவதுவே என் நேசர் தேற்றுவார். உண்மையாகவே ஆண்டவராகிய தேவன் 25வது வருஷத்திலே நம்முடைய பாவத்து நிமித்தம், நம்முடைய அக்கிரமத்து நிமித்தம், ஆண்டவருக்கு ஆராதனை செலுத்துகிறதிலே நாம் செய்த துரோகத்து நிமித்தமும் ஆண்டவராகிய தேவன் இருளின் பள்ளத்தாக்கிலே வைத்து நாம் அவருடைய பாதையை விட்டு விலகல்ல, அவருடைய இருதயத்தை விட்டு விலகல்ல, அவரையே பற்றி பிடித்தது நிமித்தம் அவர் சொல்லுகிறார், எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டுவிடும். சொல்லு, எங்களுக்கு ஒத்தாசையாக எழும்புங்கப்பா, எங்களுக்கு ஒத்தாசையாக எழும்புங்கப்பா, எங்களுக்கு ஒத்தாசையாக எழும்புங்கப்பா, உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டுடுங்க, எங்களை மீட்டுடுங்க, எங்களை மீட்டுடுங்க. வாய் திறந்து சொல்லு, ஆண்டவரே எங்களுக்கு சகாயம் செய்யும்படியாக, எங்களுக்கு ஒத்தாசை செய்யும்படியாக எழும்புங்க ஆண்டவரே, எழும்பு, எழும்பு, உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டுத்தாங்க, எங்களை மீட்டுத்தாங்க. அவர் சொல்லுகிறார், நீ என் சொந்த சம்பத்து, நீ என் சொந்த சம்பத்து, எப்பிராயீமே உன்னை என்ன என்று சொல்லு, என்னுடைய மூத்த புத்திர சுவிகாரத்தை பெற்று என்னுடைய பிள்ளைகள் அல்லவே, உன்னை நான் விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று ஆண்டவராகிய தேவன் இன்று திரு உள்ளம் பெற்று அவர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தொட்டு, கரங்களை தொட்டு, ஓஹோ, அப்போ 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 அப்போ, எப்பிராயீமே நீ என் குமாரன், நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், ஒருபோதும் கைவிட மாட்டேன். இந்த 25வது வருஷத்தில், இந்த 2025வது வருஷத்தில் நீ காண்கிற மகிமை, நீ பெற்றுக் கொள்கிற ஆசீர்வாதம், திருச்சபையை நான் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் இந்த தேசத்து கண்கள் ஒருவனுடைய கண்களும் காண்பதில்லை. நானோ கர்த்தர், நானோ கர்த்தர். இதை உங்களுக்கு வாய்மொழியாக சொல்லுகிறேன், வாய்மொழியாக சொல்லுகிறேன். இந்த 2025 நம்முடைய திருச்சபையை அவர் உயர்த்தி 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 அழகு பார்க்கிற தேவன். இந்த திருச்சபைக்கு விரோதமாக யார் வெட்டி கொண்டிருந்தாலும் வெட்ட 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 வெட்டு தெளித்துக் கொண்டே இருக்கும், வெட்ட வெட்ட வெட்டு தெளித்துக் கொண்டே இருக்கும். உன்னை கொட்ட கொட்ட கொட்டு நீ எழும்பி கொண்டே இருப்பாய், நீ எழும்பிக் கொண்டே இருப்பாய், நீ எழும்பிக் கொண்டே இருப்பாய், நீ எழும்பிக் கொண்டே இருப்பாய். நிச்சயமாகவே, நிச்சயமாகவே, நிச்சயமாகவே உன்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, உன்னை யாரும் அடக்கி ஆள முடியாது. என் தேவன் உன் பட்சத்திலிருந்து, உன் பட்சத்திலிருந்து உன்னை மீட்டு அவர் கரம் பிடித்து நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார், வல்லவராயிருக்கிறார். நீ சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்திற்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பு, நீங்க எழுந்து எனக்கு ஒத்தாசை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, ஆண்டவரே, உமது கிருபையினால் எங்களை மீட்டுக் கொள்ளுங்கப்பா. உமது கிருபையினால் எங்களை மீட்டுக் கொள்ளுங்கப்பா. வாய் திறந்து, வாய் திறந்து, வாய் திறந்து நம்மை பிடித்த பாவம், நம்மை பிடித்த சாபம், நம்மை பிடித்த அக்கிரமம் இந்த 2024 நம்மை விட்டு மாறி நாம் புது சிருஷ்டி, நாம் புது சிருஷ்டி, நீ நானும் புதிய சிருஷ்டி. விசுவாசிக்கிறவர்கள் மட்டும் கரங்களை தட்டு. ஏ மகிமையே, மகிமையே, மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது.
என்னை
ஒன்றுமில்லா நேரத்தில் எல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபையே, ஒன்றுமில்லா நேரத்தில் எல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஊழியத்தின் பாதையிலெல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை இது, ஊழியத்தின் பாதையிலெல்லாம் என்னை உயர்த்தி வைத்த கிருபை இது. ஆமாண்டவரே, உம்முடைய கிருபை இந்த 2024 எங்களை தாங்கிட்டப்பா. ஆண்டவரே, நாங்கள் பாதாளத்தின் கண்ணியில் அகப்பட்டிருந்தோம், நாங்கள் உபத்திரவத்தின் கண்ணியில் அகப்பட்டிருந்தோம், சாபத்தின் கண்ணியிலே அகப்பட்டிருந்தோம். ஆனாலும் ஆண்டவரே, உம்முடைய பாதையை விட்டு நாங்கள் விலகவில்லை. ஆண்டவரே, உம்முடைய அன்பை விட்டு ஒருபோதும் நாங்கள் விலகவில்லை. ஆண்டவரே, உம்மீர் நாட்டப்பட்ட இடத்திலே நாங்கள் ஆண்டவரே நாட்டப்பட்டதாக இருக்கிறோம் ஐயா, நாட்டப்பட்டதாக இருக்கிறோம் ஐயா. எங்களை ஒரு விசை உமது கிருபையினால் மீட்டெடுத்து 2025 நீர் எங்களோடு சொன்ன வார்த்தையின் பிரகாரம் எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம். ஆமாண்டவரே, எங்களுடைய விண்ணப்பத்தை நீர் கேட்டு செவி சாய்த்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது மகிமையின் பிரஸ்தாபத்தினால் நீர் நின்று அக்களிப்பின் சத்தத்தோடு நின்று எங்களுடைய ஆராதனையை, எங்களுடைய ஜெபங்களை நீர் கேட்டுக்கொண்டிருக்கிறபடியினால் ஸ்தோத்திரம். உம்முடைய அக்களிப்பின் சத்தம் காதில் கேட்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். காத்துக்கொள்ளுங்க இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். உட்காரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கிறது? யாரெல்லாம் உற்சாகமா இருக்கிறது? நம்ம இயேசு நல்லவர். ஆமென் சொல்லலாமே. ஆமென். நமக்கு எவ்வளவோ உபத்திரவங்களும் கண்ணிகளும் பாதைகளும் நிந்தைகளும் வந்த பிறகும் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் நிலைச்சு நிற்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் நிலைச்சு நிற்கிறோம். ஒருபோதும் நாங்கள் அந்நிய தெய்வத்தை கையெடுத்து கும்பிட்டதில்லை, அந்நிய தெய்வத்தை இருதயத்தில் நினைத்ததில்லை. சவுல் ஆண்டவருடைய சத்தத்தை மறந்தது நிமித்தம், சவுல் ஆண்டவருடைய சத்தத்தை விட்டு விலகினது நிமித்தம் அவன் அந்நிய தெய்வத்தை நோக்கி சென்றான். தாவீது அப்படி அல்ல. அவன் உபத்திரவத்தின் பாதாளத்தின் கண்ணியில் அகப்பட்ட பிறகு ஆண்டவருடைய பாதையை விட்டு விலகாமல், எனக்கு ஆண்டவர் தான் தஞ்சம், எனக்கு ஆண்டவர் தான் தஞ்சம், என்னுடைய ஜீவனுள்ள தகப்பனை தவிர எனக்கு யார் உண்டு என்று அவனுடைய ஆண்டவருடைய சமூகத்தில் முகங்குப்புற விழுந்தான். கர்த்தர் ஏன் விழுந்து கிடக்கிறாய் என்று சொல்லி தூக்கி எடுத்து அன்னை மார்பகத்திலே அணைத்து முத்தம் கொடுத்து அவனை என்னுடைய இருதயத்துக்கு பிரியமானவனே என்று சொன்ன தேவன் 2024 எவ்வளவுதான் பாதாள கண்ணியில் அகப்பட்டிருந்தாலும், எவ்வளவு உபத்திரவப்பட்டிருந்தாலும், எவ்வளவு ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம உதாசீனப்படுத்தியிருந்தாலும், நீ இன்று ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்த விண்ணப்பத்தை அவர் கேட்டு அவர் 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 ஒரு அப்பா அம்மா அரவணைக்கிறதை விட அவங்க கைவிட்டா கூட உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லி உன்னை அரவணைத்து அவர் முத்தம் தருகிற தேவனாயிருக்கிறார். இதற்கு கர்த்தர் தருகிற அடையாளம் வேதத்தில் ரெண்டு வசனத்தை பார்ப்போம். ஏசாயா 37, ஏசாயா 37 30, 31, 32 வாசிப்போம். எனக்கு அடையாளமாய் இருக்கிறது என்னவென்றால், இந்த வருஷத்திலே தப்பி பயிராகிறதையும் இரண்டாம் வருஷத்திலே தானாய் விளைந்ததையும் சாப்பிடுவீர்கள். மூன்றாம் வருஷத்திலோ விதைத்து அறுத்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அதன் கனிகளை புசிப்பீர்கள். 30வது வசனத்தை ஒரு கவுட நான் வாசிக்கிறேன். 30, 31, 32. இந்த 25வது வருஷத்தில நமக்கு ஆண்டவர் அடையாளமா தருகிறது. ஆமென். கழிஞ்ச வருஷத்துல மீதி வச்சிருந்தது நமக்கு கிடைக்காம இருக்கிற ஆசீர்வாதத்தையும் அவர் தரப்போகிறார். இந்த வருஷத்திலேயும் ஆண்டவராகிய தேவன் தானாய் தானாய் நமக்கு தர வேண்டியது பாக்கி இருக்கிறதையும் தரப்போகிறார். ஆமென் சொல்லுங்க. ஹalleluya, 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 ஹalleluya. உனக்கு அடையாளமாய் இருப்பது என்னவென்றால், இந்த வருஷத்திலே தப்பி பயிராகிறதையும் இரண்டாம் வருஷத்திலே தானாய் விளைகிறதையும் சாப்பிடுவீர்கள். கழிஞ்ச வருஷமும் இந்த வருஷமும். இனி அடுத்த வருஷம் மூன்றாம் வருஷத்திலே விதைத்து அறுத்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவையின் கனிகளை புசிப்பீர்கள். ஆமென், ஹalleluya. இந்த காரியங்கள் அடுத்த வருஷம் நடக்க நடக்க இதை மறக்காத வச்சிருக்கணும். நடக்க, அதாவது இந்த பணம் நமக்கு கிடைக்குமா, இந்த காசு நமக்கு கிடைக்காது, கைவிட்டு போய்விடும் என்று சொன்ன ஒரு வருஷத்திற்கு முன்னாலே, கழிஞ்ச வருஷத்திற்கு முன்னாலே நமக்கு கிடைக்க வேண்டிய பணமும் கிடைக்கும். ஆமென் சொல்லுங்க. இல்லைங்க பரீட்சை பார்த்து வச்சிருங்க. ஆமென், ஹalleluya, ஹalleluya. பரீட்சை பார்த்து வச்சிருங்க. அது வரும்போது அது 100 ரூபாயா இருக்கும், இல்லை 100 கோடி ரூபாயா இருக்கும். நமக்கு வர வேண்டியது வராம பின்தக்கி இருக்கிற பாக்கி இந்த மூணாவது வருஷத்துல வரும்போது நினைக்கணும், இந்த வருஷம் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த 2025 அதுதான் நமக்கு கர்த்தர் தருகிற அடையாளம். ஆமென் சொல்லலாமே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பாருங்க, உனக்கு அடையாளமாய் இருப்பது என்னவென்றால், இந்த வருஷத்திலே தப்பி பயிராகிறதையும் இரண்டாம் வருஷத்திலே தானாய் விளைந்ததையும். இந்த 2024 நமக்கு பலன் இல்லை, பலன் இல்லை, நமக்கு பணம் இல்லை, தொழிலில் ஒரு விருத்தியம் இல்லை என்று சொல்லப்படுகிறத தானாய் விளைந்தது. ஆண்டவராகிய தேவன் உனக்காக வைத்திருந்த விளைச்சலின் பலனை, அதாவது ஆசீர்வாதம் பலனும் உன்னை வந்து சேரும். அப்பொழுது நினைக்கிறோம், ஒன்று, ஒரு வருஷத்திற்கு முன்னாலே இருக்கிற கிடைச்சிருக்கிற ஆசீர்வாதம் கிடைக்காத தடைப்பட்டிருக்கிறதோ நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது, இந்த 2024 ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வார்த்தை என்கிற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருப்போமானால் அது தானாகவே உனக்கு வந்து சேரும். விசுவாசிக்கிறவங்க மட்டும் மூன்று அல்லேலூயா சொல்லலாமே. ஹalleluya.
நிச்சயமாகவே அடையாளம் 2025 ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னதனுடைய அடையாளம். ஆமென். இந்த ஒவ்வொரு அடையாளமும் நமக்கு வரும்போது நாம் இன்றைய நாளை நம்ம நினைத்து பார்த்து இன்றைக்கு நமக்கு இனி 2025 தருகிற வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசுவாசிங்க, உங்களுக்கு அது கிடைக்கும். ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த மூன்றாம் வருஷம், அடுத்த வருஷத்துல நீ மூன்றாம் வருஷத்திலே விதைத்து அறுத்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனிகளை, புதிய தொழில், புதிய வருமானங்களுக்கான எல்லா உத்தியோகத்தை, அதாவது காரியங்களையும், அது நீங்கள் வேலை ஸ்தலமாக இருக்கலாம், விவசாய ஸ்தலம், எந்த ஸ்தலத்திலையும் புதிய நீ உங்களுடைய உழைப்பின் பிரதிபலனாக வருகிற ஆசீர்வாதம் ரெட்டிப்பு பலனை தரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப 2024 நம்மளை விட்டு அகன்று நின்ற ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். 2024 நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் கிடைக்காதது இருக்கிறது தானாய். அதாவது 2023 நமக்கு தெரிஞ்ச பணம், நமக்கு வராதது பணம் 2024 ஆண்டவர் வைத்திருக்கிற பங்கு அடைப்பட்டிருக்கிறதை அவர் தானாய் நமக்கு தரப்போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அதுக்கு அத்தாட்சியாக ஆமென் சொல்லலாமே. ஹல்லேலூயா. அந்த 2025 நம்ம பிரதிபலன் ரெட்டிப்பு ஆசீர்வாதமாக, அதாவது இதுவரைக்கும் நாட்டாத திராட்சை தோட்டம், அதாவது ருசியான ஆசீர்வாதம், மகிமையான செழிப்பான பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதங்களை கர்த்தர் உருவாக்கி தருவார். ஆமென். மூணாவது வருஷம் 2023 நமக்கு தெரிஞ்சு அங்கே 100 ரூபா தரணும், இங்கே 5000 ரூபா தரணும், இங்கே 10,000 ரூபா தரணும், இங்கே 50,000 ரூபா தரணும்னு அது வரைக்கும் நமக்கு கிடைக்காது என்று சொன்ன காசு 2025 தானாய் வரும். அப்போது நினைக்கணும், ஆண்டவராகிய தேவன் 25 நம்மளை ஆசீர்வதிக்கிறது உண்மை என்று விசுவாசிக்கணும். ரெண்டாவது 2024 நமக்கு கிடைக்காத, நமக்கு ஆண்டவர் தந்த வார்த்தை நமக்கு பிரதிபலன் கிடைக்காம மறைஞ்சி இருக்கிறது தானாய் உன்னிடத்தில் வந்து சேரும். ஆமென். இந்த 2025 மூணாவது வருஷத்துல இன்னும் அதிகமாக நீ தொழிலை இல்லை வேலையை எந்த ஒரு காரியத்தையும் உன்னை ஆண்டவர் கூட இருந்து செய்ய வைத்து இரட்டிப்பான பலனை அவர் உனக்கு தர வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லலாமே.
அவர்கிட்ட நம்ம விண்ணப்பம் வச்சிருக்கிறோம். இந்த விண்ணப்பத்தை ஒவ்வொரு நாளும் செய்யுங்க. என்னன்னு, ஆண்டவரே உபத்திரவம் இருந்தது, எங்களை நீர் இருளின் பள்ளத்தாக்கில் வச்சிருந்தீர், எப்படி உபத்திரவம் வந்துட்டோம், உம்முடைய பாதத்தை விட்டு நாங்கள் விலகலப்பா. இது சத்தியமா பொய்யா? நம்முடைய சபையில் வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் எவ்வளவோ திட்டு வாங்கியிருப்போம், எவ்வளவோ எச்சரிப்பு வாங்கியிருப்போம், எவ்வளோ கடினமான வார்த்தையை வாங்கியிருப்போம், எவ்வளவு பாவம் செஞ்சிருப்போம், அக்கிரமம் செஞ்சிருப்போம், எத்தனை ஆராதனையை நம்ம குழப்பி போட்டிருப்போம், எத்தனை ஆராதனையை சீர்கெடுத்து போட்டிருப்போம். இதெல்லாம் செய்துட்டு நமக்கு உபத்திரவ கண்ணில் இருந்தோம், நம்ம என்ன செய்யலை? ஆண்டோடைய பாதையை விட்டு விலகலை. அப்ப ஆண்டவர்கிட்ட நம்ம துணிஞ்சு கேட்கலாம், தாவீதை போல கேட்கலாம், ஆமே, எரேமியாவை போல கேட்கலாம், ஏசாவை போல கேட்கலாம், எலியாவை போல கேட்கலாம், ஆபிரகாமை போல கேட்கலாம். இவங்க எல்லாம் தப்பு செய்தவங்களா, ஆனாலும் ஆண்டோடைய பாதையை விட்டு விலகாதவர்கள். ஆமென். அதே போலதான் நம்மளும் எவ்வளவோ தவறுகள்லாம் செஞ்சிருக்கிறோம், ஆனாலும் தேவனுடைய பாதையை விட்டு, அவருடைய பாதையை விட்டு நம்முடைய காலடி என்ன செய்யலை? விலகல்ல. நம்முடைய இருதயம் ஆண்டவர் அந்த ஆண்டவருடைய நாமத்தை விட்டு இன்னொரு நாமத்தை துதிக்கவும் இல்லை, யோசிக்கவும் இல்லை. அப்போ நம்ம துணிஞ்ச ஆண்டவர்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கலாம். எங்களுடைய இருதயத்தை நீங்க பாருங்கப்பா, உமது காலடியை விட்டு நாங்கள் போகலப்பா, உம்முடைய பாதையை விட்டு போகலைன்னு விண்ணப்பம் வச்ச விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். ஆமென். கேட்டுட்டு தான் 2025 அவர் சொல்லுகிற ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும்படியாக, உனக்கு கிடைக்கும்படியாக அவர் அடையாளம் தருகிறார். இந்த 2025 ஃபர்ஸ்ட் மாசத்திலிருந்தே நீங்க ஞாபகத்தோடு வச்சிருக்கணும். ஆமென். பாருங்க, 2023 நமக்கு கிடைச்சாது என்று சொல்லுகிற பணம். ஆமென், ஹல்லேலூயா. கிடைச்சா கிடைச்சிட்டு போட்டு விட்டாச்சு என்று சொன்ன பணம் தானாய் நம்மக்கிட்ட வர தொடங்கும். ஒரு ஆள் நம்ம கொண்டு தருதுன்னு சொன்னாலே புரியணும், 2025 கர்த்தர் தந்த வாக்கு தத்தத்துக்கு அடையாளம் நிறைவேறுது. அதே போல 2024 நான் கர்த்தர் தந்த ஆசீர்வாதம் மறைக்கப்பட்டு நமக்கு அது பிரதிபலிக்கப்படாமல் இருக்கிறது தானாய் நமக்கு கிடைக்கும். ஆமென். 2025 நம்முடைய உழைப்பின் பிரதிபலன் அது இரட்டத்தனையாக கர்த்தர் தரப்போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. யாருக்கெல்லாம் புரிஞ்சு? நம்ம செய்தியினுடைய சுருக்க சாராம்சம் இதுதான். ஏன் அவ்வளோ சுருக்கி சொல்றேன்னா, செய்தியே நான் சுருக்கி தான் எடுத்தேன். ஏன் எடுத்தேன்னா, இன்னும் இருக்கு வசனம்.
இன்னும் இருக்கு, இன்னும் ஒரு அரை மணிக்கூர் கூட பேச வேண்டிய டயர்டு இருக்கு. ஆமே. இல்லை, நமக்கு புரியணும். அதை சாராம்சம் மட்டும் நமக்கு புரிஞ்சாலே போதும், கதை நமக்கு தேவையில்லை. அப்போ சாராம்சம் புரியணும். இந்த 2-3 வருஷமா, அதாவது 23 24 வருஷமா, இந்த 2 வருஷமா நமக்கு எவ்வளவோ உபத்திரவும் பாடுகளும் நிந்தைகளும் அதாவது எல்லாம் வந்துட்டோம். நம்முடைய இருதயம் அந்நிய தெய்வத்தினை நோக்கி போகல. நாட்டப்பட்ட இடத்துல நிலைச்சிருந்து நம்முடைய காலடிகள் அவருடைய பாதையை விட்டு விலகல்ல. இந்த செய்தியை தந்தது என் தகப்பன். ஆமென். ஃபர்ஸ்ட்ல ஒரு செய்தி தந்திருந்தார், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து. அப்போ நான் கேட்குறேன் ஆண்டவர்கிட்ட, இன்னுமா அப்போ நாங்கள் எல்லாம் திரும்பல கேட்டபோது ஒரு மாதம் தாண்டி இந்த செய்தியை சொல்லி சொல்லி தந்தார், சொல்லி சொல்லி தந்தார்.